ஈரேழு பதினான்கு லோகங்கள் என்கிறார்களே, அது என்ன? ஈரேழு பதினான்கு லோகங்கள் உண்டு என்று பெரியோர்கள் சொல்கின்றனரே, அந்த லோகங்கள் இவைதான். பூமிக்கு மேலே உள்ள லோகங்கள் ஒன்று சத்தியலோகம். பிரம்மன் வசிப்பதால் இதனை ராஜலோகம் என்பார்கள். பிரம்மன் தாய் சரஸ்வதியுடன் இந்த லோகத்தில் தனது பரிவாரங்களுடன் வசிப்பார். இது பித்ருலோகத்தை விட மேலானது. இந்த லோகத்திற்குச் சென்றால் மறுபிறவி கிடையாது. அதனால்தான் இது ராஜலோகம் என்கிறார்கள். மதங்க மாமுனிவர், சப்த ரிஷிகள், துருவன் போன்றவர்கள் பிரம்மலோகம் சென்று மோட்சம் பெற்றனர். இதில் துருவனும் சப்த ரிஷிகளும் பிரம்மலோகத்திலிருந்து நட்சத்திரமாக ஒளி வீசுகின்றனர். இது இந்துக்களின் தொன்மவியல் மற்றும் புராணங்களின் அடிப்படையில் சொல்லப்பட்டது. இரண்டு தபோலோகம் அஷ்டவசுக்கள் வசிப்பார்கள். மூன்று ஜனோலோகம் பித்ருக்கள் இந்த லோகத்தில் வசிப்பார்கள். அதாவது சிலர் சிறு பாவங்களை செய்திருப்பார்கள். அதே சமயத்தில் வாழ்க்கையில் பெரும் பகுதி புண்ணியம் செய்திருப்பார்கள். உதாரணத்திற்கு மகாபாரதத்தில் கர்ணன் போன்றவர்களை கூறலாம். எனினும் பாவம் என்றாலே தண்டனை நிச்சயமல்லவா? அதன்படி தாங்கள் செய்த அந்த சிறு பாவத்திற்கு யமலோகத்தில் தண்டனையை பெற்று கழித்து புண்ணிய ஆத்மாவாக மாற்றப்பட்டு தூய வெண்மை உடை அணிந்து இந்த லோகத்தில் தங்களது அடுத்த பிறவியின் பொருட்டு நற்பிறவி வேண்டி தவம் இருப்பார்கள். அடுத்த பிறவிக்கான நேரம் வரும் சமயம் பித்ருலோகத்தை விட்டு புறப்பட்டு மீண்டும் பூலோகம் அடைவார்கள். நான்கு சொர்க்கம் இந்திரன் மற்றும் இதர தேவர்கள் வசிப்பார்கள். ஐந்து மகரலோகம் முனிவர்கள் சித்தர்கள் வாசம் செய்வார்கள். ஆறு புனர்லோகம் கிரகங்கள் நட்சத்திர தேவதைகள் வாசம் செய்வார்கள். பூலோகம் மனிதர்கள் விலங்குகள் ஒன்று முதல் ஆறு அறிவு படைத்த உயிரினங்கள் வாசம் செய்வார்கள். பாதாள லோகங்கள் இதற்கு கீழே ஏழு லோகங்கள் உள்ளன. அதாவது பூமிக்கு கீழே பாதாளத்தில் ஏழு லோகங்கள் உண்டு. அவை வருமாறு: ஒன்று அதல லோகம். ஆதலம் என்பது இந்து சமய சிந்தனையில் கீழுலகங்கள் ஏழனுள் ஒன்றாக கருதப்படுகின்றது. இவ்வுலகம் வெள்ளி மையமானது. இவ்வுலகில் வாழ்வோர் நாகர்கள் ஆவர். இரண்டாவது விதல லோகம் அரக்கர்கள் வசிப்பார்கள். மூன்றாவது சுதல லோகம் அரக்கர் குலத்தில் பிறந்தாலும் உலகளந்த நாயகனால் ஆட்கொள்ளப்பட்ட மகாபலி வசிக்கிறார். நான்கு தலாதல லோகம் மாயாவிகள் வசிக்கின்றனர். ஐந்து மகாதல லோகம் புகழ்பெற்ற அசுரர்கள் வசிக்கும் லோகம். ஆறு பாதாள லோகம் கொடிய பாவிகள் வசிக்கும் லோகம். ஏழு ரசாதல லோகம் அசுர ஆசான்கள் வசிக்கும் லோகம். மேற்கண்ட இந்த ஏழு லோகங்களில் நாம் பூமியில் வசிப்பவர்கள் என்பது யாவரும் அறிந்ததே. நமக்கு எந்த லோகம்? நிறைய புண்ணியங்கள் செய்தால் சத்தியலோகத்தை அடையலாம். ஆனால் கலியுகத்தில் யாருமே சத்தியலோகத்தை அல்லது ராஜலோகத்தை அடையப் போவதில்லை.
இது நிதர்சனமான கசப்பான உண்மை. காரணம், அந்த அளவிற்கு புண்ணியம் செய்யும் வாய்ப்பு கலியுகத்தில் யாருக்குமே இல்லை. காரணம், இங்கு எழுபது சதவீதம் பேர் தானம் அளிக்கும் நிலையிலோ அல்லது யாகம் நடத்தும் நிலையிலோ இல்லை. இருபது சதவீதம் பேர் மிகுந்த ஏழ்மையில் உள்ளனர். பத்து சதவீதம் பேர் மாபெரும் பணக்காரர்கள். ஆனால் அவர்களிடம் கொடுக்க மனம் இல்லை. எனினும் இக்கலியுகத்தில் பாவம் அதிகம் செய்து யமலோகத்தையும் பாதாள லோகத்தையும் அடையும் வாய்ப்புதான் பலருக்கும் உண்டு. வீடும் நாடும் நலமாக இருக்க உங்கள் அன்பும் ஆதரவும் பகிரவும்.